இன்றைய இறைவார்த்தை.
ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர்க்கும் அவரை தேடுவோர்க்கும் அவர் நல்லவர். புலம்பலாகமம் 3வது அதிகாரம் 25வது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, நீர் என்றுமே நல்லவர். நன்மைகளை மட்டுமே எங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கின்ற தெய்வம் நீரே. உம்மில் என்றைக்குமே தீமைகளும் தீமையான காரியங்களும் உம்மை அணுகாது. அந்த நன்மையை, அந்த அன்பை, கனிவை தேடுகின்ற நாங்களும், அந்த அன்பிலும் நம்பிக்கை வைக்கின்ற நாங்களும் நம்பிக்கையின் வழியாக நன்மை நிறைந்தவர்களாக மாறுகின்றோம். தேடுவதன் வழியாக நன்மைகளுக்கு மேல் நன்மையை நாங்கள் தருகின்றவர்களாக மாறுகிறோம். எங்களை நன்மைகளால் நிரப்பும். எங்கள் ஆலயமும் நன்மையின் சின்னமாக எங்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றீர். இந்த ஆலயத்தை சந்திக்கின்ற ஒவ்வொருவரும் நன்மைகளால் நிரப்பப்படுகின்றனர். உம்மை தேடி வருவோர் ஒவ்வொருவரும் நன்மையை பெற்றுக்கொள்கின்றனர். தீங்கு அவர்களிலே நீக்கப்படுகிறது. அன்பு இறைவா, எங்களை நன்மைகளால் நிரப்பும். நாங்களும் நன்மைகளை தருகின்றவர்களாக மாற வாழ கிருபை தந்தருளும். ஆமென்.